நீ வீரப்பன பார்த்ததுண்டா, அவ வீரக்கதைய கேட்டதுண்டா? உனக்கு ஒரு மக பிறப்பா, அவன் கதைய சொல்லி வையே புலியாக மாறிடுவான், இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான். கண்ணான தேசத்தில காவேரி ஓரத்தில் கட்டிச்சங்க பிறந்ததடி இசகத்தி.
முடியாது.
ஆஹா.
அப்படி ஜம்பு மகாரிஷி வேள்வி பிறந்ததால் மற்றொரு பெயரும் இருக்கிறது, மதகிரி வீர ருத்ர வன்னியன்.
ஆ. ஆ, என்ன? ஆஹா, அருமை.
மதகிரி வீர ருத்ர வன்னியன் பற்றி அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வன்னியனை கோத்திரம் ஜம்பு மகா ரிஷி கோத்திரம்.
ம் ம் ம்
அது மட்டும் கிடையாது, நான் பிறக்கின்ற போது என்னுடன் முப்பத்தி ரெண்டு விருதுகள் பிறந்தன.
ஆஹா. ம் ம் முப்பத்தி ரெண்டு.
ஆம், அதில் சிலவற்றை கூட கவனமாக இருக்கேன்.
ம் சரிங்க.
முதல்வராக பிறந்தது
ம்
இந்தியன் கொடுத்த வெள்ளை யானை, என்னுடைய பத்திரகாளி கொடுத்த பத்து காணிக்கு கொன்றை மாலை, பாலா மாலை, சங்கு, சக்கரம், பச்சைக்கொடி, பவளக்கொடி, வெள்ளைக்கொடி, நீலக்கொடி.
ம் வெள்ளை யானை. ம் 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 ஆஹா.
அது மட்டும் கிடையாது, காட்டு தீவட்டி, சங்கு, சக்கரம், தவளை, இவை மட்டுமல்ல வேட்டி, சட்டை.
ம் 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 ம்
அது மட்டும் கிடையாது, கடைசியாக என் உடன் பிறந்தது என்ன தெரியுமா?
என்னங்க?
வேட்டை நாயும் என் உடன் பிறந்தது.
வேட்டநாய்.
அப்படி முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு பிறந்து இங்கே வீர வன்னி என பெயர் பெற்றிருக்கிறது.
ம் ஆஹா.
அது மட்டும் கிடையாது, என்னுடைய குலம் என்ன?
சொல்லுங்க. என்ன?
ஜம்பு மகா குலம், வன்னிய குலம்.
வன்னியர் குலம்.
என்னுடைய சத்திரம் கோத்திரம் என்ன?
கோத்திரம். ம் ஜம்புமாரி சிவகோத்திரம்.
ஜம்பு மகா ரிஷி கோத்திரம், சிவ கோத்திரம்.
ம்.
சுமப்பிரதாயானத்தையா அன்புடன் வருகவாய் அருள் வருவாய் தருவாய் தருவாய் ஐயனே எங்களை காத்தருள் புரிவாய். ஓம் தினம் திசார பிரதேசானம் பிதாயின ஆண்டத்தை வாதினை ஓங்கார உய்யார மிரோதன தத்வதோதன தத்வஜனம் சிவதோபனே மத்ருதோதனே ஓங்காரபனே ஓம் பிரதேசம் மரோதனே ஆனந்த பதை ஆனந்த கடலே அருமை பெறுவரை அன்புடன் வருவாய் வாதமே ஏதா இருவாய் அன்புடன் தாராயுங்கள் அன்புடன் காக்காய் முடன் வருவாய் ஐயனே. ஓம் அக்னியனே பகவானே அன்புடன் வருவாய் ஆக்கினை செய்ய வருவாய் ஐயனே, அன்புடன் வருவாய் ஐயனே. ஓம் தனம் தசானம் பிரவாத கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
ஓ மித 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 போடு. ஓம் கோவிந்தா. அப்போ உட்காரு, எல்லாம் விளம்புகாத. ஓம் கோவிந்த பிராப்தம் பிரபாரச்சத்ராய மகப்ரோசர்மே தத்தாரமையா. அதை ஓடி அதை ஓடிங்க. ஏங்க மணி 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 ஓடி.
கோவிந்தா பாப்பா ஐயா எழுந்து நின்னீங்கன்னா பின்னாடி பொம்பளைங்களாம் தெரியாது ஐயா.
ஒரு விவாய ஓம் நவாய நம
கீழே உட்காருங்க ஐயா. இந்த பக்கம் இருங்களா? பாவம், பின்னாடி பொம்பளை எல்லாம் தெரியாது, கீழே உட்காருங்க.
அப்படி புடி ஆளுபடி ஆளுபடி. ஓ அந்த மாதிரி சாமி வந்து பாரு புடியா. ஓ ஏ இங்க போடுறான், நீ போடுற சும்மா தசா போடுறான். ஓம் நமதே பிரகாசம் அப்படியே அப்படியே விட முடியல ஆட்டம். ஓம் வாரி போடுறான். ஏ போடுறா. ஓம் ஜனம் வேதானம் லவத்புரோகம் போறத போறத ஆட்டம். ஓம் கிரய பிரதாசமாதேஸ்வராய மா பாம் திசிராய நமக. ஓம் கொஞ்சம் பெரிய வா சீக்கிரம் வா. போடாத போடாத போடா பைத்தியக்காரங்க போடா. போடுறா போடுறான் அப்படியா. ஐயா அறிவுக்குதே உனக்கு. ஓம் பிரபாரவாதேஸ்வரமாராத்தை தான் போக போகுது. வா வா வா. ஓம் நாராயண சுரேஸ்வரம் மராதனை பாம் தாரகண. ஓம் ஓம் தாரகணத்திரம்பசேஹம் பிரமோசமாத்ஞானமர்த்தோஹம் அங்காரகண சத்தியமராஜ பிரசோதேஸ்வராய ரமதேவ பிரோஹமஸ்ராய நமக. ஓம் பரம்.
நீ வீரப்பன பார்த்ததுண்டா? அவ வீரக்கதைய கேட்டதுண்டா? உனக்கு ஒரு மக பிறப்பா, அவன் கதைய சொல்லி வையே புலியாக மாறிடுவான், இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான். கண்ணான தேசத்தில காவேரி ஓரத்தில் அட்டிச்செங்க பிறந்ததடி. மிசங்கொத்தி மிச வச்ச ஈரத்தை நெஞ்சில் வச்சு அறிபுலி வளர்ந்ததடி. வானத்துக்கு காவல்காரன் மாரிய தாட்ட போடு கோபக்காரன். முருகனுக்கு ஒரு கூட்டம் வந்தான் துணி உருட்டி சோழி முடிக்கு வேட்டைக்காரன். கண்ணான தேசத்தில காவேரி ஓரத்தில் அட்டி சிங்க பிறந்ததடி. மிசங்கொத்தி மிச வச்ச ஈரத்தை நெஞ்சில் வச்சு அறிபுலி வளர்ந்ததடி.
வன்னியன் வந்தேன், வன்னிய மகாராஜன் வந்தேன், வன்னியன் வந்தேன், வன்னிய மகாராஜன் வந்தேன்.
அப்புறம் என்னன்னா
அங்கியில் நான் பிறந்தேன்.
அவன் அருளாலே அக்னியில் தான் பிறந்தேன், வன்னியன் வந்தேன், வன்னிய ராஜன் வந்தேன். வணக்கம். தேவர்களை குறைத்திருக்க வேண்டி சுக்லாபட்சம், சோமாவரம், பௌர்ணமி திதி, உத்தரா நட்சத்திரம், சிம்ம லக்கணத்திலே ஜம்மு மகாரிஷியின் வேலையிலே சூரியன் முதல் மூன்று கிரகங்கள் வரை உச்சக்கட்ட பார்வையிலே அங்கே இருக்க அக்னி மரவான் அம்சத்துடன் சிவபெருமான் வேறு இருந்த வேறு வீச அந்த அக்னி சாலையிலே ஆயிரம் கோடி சூரியன் பிரகாசமாய் ஐந்து வயது சிறுவனாக வெள்ள குதிரையின் மீது முப்பத்தி ரெண்டு மிருகங்களோடு வீர வன்னியன் வீர வன்னியன் வீர வன்னியன் வீர வன்னியன நான் உதித்திருக்கின்றேன். அப்படிக்கு யாரெங்கே?
இளவரசே,
நான் யார்?
யார்?
எப்ப எதற்காக தோன்றினேன்?
ஏ தோன்றி ஏ
என்னுடைய முன்னோர்கள் யார்? ஆதியில் சேரனாய் அவதரித்தேன்,
அதிக சேவனாய் அவதரித்தேன்,
ஆதியில் சேரனாய் அவதரித்தேன். முன் யுகத்தில் பாதியில் பரமனுக்கு பரிதானம் செய்து வந்தேன்.
செய்து வந்தேன்.
அவளா ஆதியில் சேரனை அவதரித்து முன் யுகத்திலே பாதியில் பரமனுக்கு பரிதானம் செய்து வந்தேன்.
ஐயா அவதரித்து ம் செய்து வந்தீங்க.
அப்படிக்கு என்னுடைய முன்னோர்கள் யார்?
இருக்க யார்?
சேரன், சோழ, பாண்டியன்.
சேர சோழர். ம்
அவர்கள் பல்லவராயன் ஆட்சி காலத்தில் பல்லவராயன் என புகழ் பெற்றார்கள்.
ம் சரி.
அப்படி பல்லவராயன புகழ் பெற காரணம் சேரப்பள்ளி, சோழப்பள்ளி, சக்கரவர்த்தி பள்ளி, வல்லாள பள்ளி என நான்கு பள்ளிகளாக பிரித்தார்கள்.
காரணம் சரி.
பள்ளி என்றால் தவறாக நினைக்க வேண்டாம்.
ம் ம்
பள்ளி என்றால் என்ன? பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறார் சிவ விஷ்ணு பகவான், கைலாயத்திலே குடியிருக்கிறார், பள்ளி கொண்டிருக்கிறார் சிவபெருமான்.
ம் சிவபெருமான்.
ஆகையால் பள்ளி என்றால் தவறாக நினைக்க கூடாது. அப்படி பல்லவராயன் ஆட்சி காலத்திலே பல்லவராயன புகழ் பெற காரணம் அதற்கு எடுத்துக்காட்டாக என்ன தெரியுமா?
என்ன?
நீர், நிலம், ஆகாயம். அது மட்டும் கிடையாது, நிலம், கோவில் இது போன்ற நீர்நிலைகளை செய்து வந்ததால் அவர்கள் பல்லவராயன ஆட்சி பெற்றார்கள்.
ம்
அது மட்டும் கிடையாது, சம்புராயன் ஆட்சி காலத்திலே வல்லாள மகாராஜன் பரமனுக்கு அடிமையானான்.
சரி, சொல்லுங்க. ஜம்புராயன் ம் ஆஹா.
எப்படி?
எப்படி?
சம்புராயன் ஆட்சி காலத்திலே வல்லாள மகாராஜனுக்கு அவன் பரமனா அடிமையானான்.
ம் ம் சரி.
அப்படி பரமனுக்கு அடிமையானதால் அங்கே ஓடி வந்து ஈசன் என்ன செய்தார்?
ம்
அந்த வல்லாள மகாராஜனுக்கு குழந்தையாக பிறந்தார்.
என்ன செய்தார்? ஆஹா.
அப்படி குழந்தையாக பிறந்த பிறகு பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத போரிலே தர்மர்கள் பரிதானம் செய்து வந்தார்கள்.
ம் ம்
ம்
அப்படி அந்த போரிலே தர்மங்கள் பரிதானம் செய்து வந்ததால் முன்ன யுகத்திலே அவர்கள் சக்கரவர்த்தியாக பிறந்தார்கள்.
சக்கரவர்த்தி.
அப்படி சக்கரவர்த்தியாக பிறந்தார்கள். அது மட்டும் கிடையாது, என்னுடைய கோத்திரம் என்ன கோத்திரம்?
சொல்லுங்க.
ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
ஜம்பு மகரிஷி கோத்திரம்.
ஜம்பு மகாரிஷி கோத்திரம் எப்படி தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
பிரம்மன் பிரம்மன் பிரம்ம ரிஷி ஆனதால் பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஆஹா ஆஹா ம்
எப்படி பிரம்மன் பிரம்ம ரிஷி வழியானதால் பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஆ சரி.
அது மட்டும் கிடையாது, பிரம்மனுக்கு மகனாக சுமித்ரா பிறந்தார்.
ம் ம் சுமித்ரை.
அப்படி சுமித்ரா பிறந்து சுசிலையை மனமுடித்தார்.
ஆஹா ம்
அப்படி சுசி மனமுடித்து சுசிலையை மனமுடித்தார்.
ஆஹா
அப்படி சுசிலையை மனமுடித்து நீண்ட ஆட்களாக அவருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாத ஏக்கம்.
ஏக்கத்தால்.
அப்படி ஆகையால் என்ன செய்தார்?
ம்
ஈசனை கோயில் துதித்தால் நமக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பதற்காக அங்கே புறப்பட்டு சென்றார்கள்.
ம் ஆஹா
அப்பொழுது ஒரு நேரத்திலே செங்கோல மன்னன் ஒருவன் இருந்தான்.
ஆஹா
அப்படி செங்கோல மன்னன் ஆட்சி புரிந்த காலத்திலே அங்கே குழந்தை இல்லாத காரணத்தால் என்ன செய்தார்கள்? குழந்தை இல்லாத காரணத்தினால் அந்த செங்கோல மன்னன் ஆட்சி காலத்திலே ஆலயம் எதுவுமே இருக்கக்கூடாது என்று அனைத்து ஆலயங்களையும் இடித்தார்கள்.
ஐயோ.
அப்படி ஆலயங்களை இடித்தவுடன் ஒரு ஆலயம் கூட இல்லாமல் போனது.
ஆஹா
ஓர் பாழ அந்த ஆலயம் இடிக்கப்பட்ட ஆலயம் ஒன்று பாழடைந்த இடத்திலே ஒரு சிவாலய லிங்கம் ஒன்று இருந்தது.
ம் ஆஹா ம் ம் ம்
அந்த லிங்கத்தின் மீது ஓர் சிலந்தியாகப்பட்டது. என்ன செய்தது? கூடு கட்டி அதன் மீது வாழ்ந்து வந்தது. அப்படி அந்த அந்த லிங்கத்தை அசுத்தப்படுத்தி வைத்திருந்தது.
ஆஹா
அங்கே ஓடி வந்த ஒரு யானையாகப்பட்டது.
யானை.
அதை பார்த்தவுடன் என்னடா இது, மும்மூர்த்திக்கு முதலமூர்த்தி முக்கணப்படுத்த ஈசன் இவனுக்கே இந்த நிலையா?
ம் ஆமா ம் ஆஹா ஏ ம்
ஆகையால் என்ன செய்ய தெரியுமா? தன் தும்பிக்கையால் அந்த சிலந்தியின் கூட்டை அழித்தது.
ஆஹா
அப்படி அந்த சிலந்தியின் கூட்டை அழித்தவுடன் அருகாமையில் இருந்த குளத்திற்கு சென்று நீரை கொண்டு வந்து அந்த சிங்க லிங்கத்தின் மீது பூஜித்தது.
சென்று கொண்டு வந்து ஆஹா அபிஷேகம் செய்தது.
இப்படி அபிஷேகம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளாக செய்து வந்து அந்த நாளத்தை செய்து வந்த பிறகு இன்று அந்த இரு என்ன பெயர் பெற்றிருக்கிறது?
செய்து வந்து ம் என்ன?
திருவானைக்காவல்.
திருவானைக்காவல்.
திருவானைக்காவல் என்ற பெயர் பெற்றது.
ம் ம் ம்
அது மட்டும் கிடையாது, அந்த சுமித்திரன் என்ன செய்தான்? ஈசனை கோயில் துதிக்க வேண்டும் என்று அந்த சிவாலயத்துக்கு வந்து அங்கே கோயில் துதிக்க ஈசன் மனமிறங்கி காட்சி அளித்தார்.
ஆஹா
காட்சி அளித்து என்னுடைய பக்த நாயகத்தே என்னையே கோரி முழுமனதோடு கோரி துதித்தாய், ஆகையால் உனக்கு நான் காட்சி அளித்திருக்கின்றேன், உனக்கு என்ன வேண்டும், என்ன வர வேண்டும் என்று கேட்க, சுவாமி எனக்கோ திருமணமாகி பல ஆண்டுகள் உருவாகிவிட்டது, எனக்கோ குழந்தை பாக்கியம் இல்லை.
ம் ஆ அமைதியா இருங்க ஐயா. ம் கேட்க விட்டது. மக்கள் பேர் செல்வம் இல்லாத காரணத்தினால் ம்
காரணத்தால் எனக்கு தாங்கள் குழந்தை பாக்கியத்திற்கான வரத்தை தரமென உரைத்தார்.
ஆஹா ம் ம்
அப்படி உரைத்த மகனமே என்ன செய்தார் ஈசன்? உனக்கு ஒரு அழகான மகன் பிறப்பான், அவன் என்னை விட பலப்படுத்தவனாக இருப்பான் என்று கூறி மறைந்தார் ஈசன்.
பிறப்பார் இருப்பார் ஈசன்.
மறுகணம் என்னானது?
ஏ ம் கருவுற்றால் ம் ம்
சுமித்திர மனைவி சுசிலை நிறமாத கர்ப்பிணியானால் நிறமாத கர்ப்பிணியாகி என்ன செய்தார்? ஓர் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஆண் குழந்தை.
அவர்தான் ஜம்பு மாமுனி.
ம் ஆஹா, ஜம்பு மகாமுனி.
அந்த ஜம்பு மாமுனியை வழிநடக்க அவர் பின்னாலே அந்த ஜம்பு மகரிஷி வேள்வியை நடத்தி அந்த ஜம்பு மகரிஷி நடத்திய வேள்வியிலே பங்குனி மாதம் சிங்க சிம்ம லட்சணத்தில் செவ்வாய் கிழமை உத்திரா நட்சத்திரத்திலே இந்த வீரவன்னியன் ஆயிரம் கோடி சூரியன் பிரகாசமாய் ஐந்து வயது சிறுவனாக வெள்ள குதிரை மீது முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு பிறந்தவர்தான் இந்த வீரவன்னியன்.
ம் ம் நடத்தி வேள்வியிலே பங்குனி மாதம் ம் ம் உத்திர நட்சத்திரம் வீரவன்னியன். ஆஹா. திருவதாக ம் ஆ ஆஹா வீரவன்னியன்.
அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வன்னியனை கோத்திரம் ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
ம் ம் ஆஹா.
எப்படி தெரியுமா?
ம்
பிரம்மன் பிரம்மரிஷி கோத்திரம், ஈசன் கோத்திரம், ஈஸ்வரி கோத்திரம், விஷ்ணு கோத்திரம்.
ம் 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 ஆஹா.
இதற்கு அடையாளம் செம்மை நிறமும் செவ்வித வண்ணமும். அதற்கு அடையாளம் ருத்திரையால் நான் அவதரிக்கப்பட்டதால் எனக்கு ருத்ராபுரி பட்டினம் ஒன்று இருக்கிறது.
ம் ருத்ராபுரி பட்டணம்.
ருத்ராபுரி பட்டினம்.
ம் ஆஹா.
அது மட்டும் கிடையாது, அப்படி ஜம்பு மகாரிஷி வேள்வி பிறந்ததால் மற்றொரு பெயரும் இருக்கிறது, மதகிரி வீர ருத்ர வன்னியன்.
ஆ என்ன? ஆஹா, அருமை.
மதகிரி வீர ருத்ர வன்னியன் பற்றி.
ம் ம் ம்
அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வன்னியனை கோத்திரம் ஜம்பு மகா ரிஷி கோத்திரம். அது மட்டும் கிடையாது, நான் பிறக்கின்ற போது என்னுடன் முப்பத்தி ரெண்டு விருதுகள் பிறந்தன.
ஆஹா. ம் ம் முப்பத்தி ரெண்டு.
ஆம், அதில் சிலவற்றை கூட கவனமாக இருக்கிறேன்.
ம் சரிங்க.
முதல்வராக பிறந்தது
ம்
இந்திரன் கொடுத்த வெள்ளை யானை, என்னுடைய பத்திரகாளி கொடுத்த பத்து காணித்து கொன்றை மாலை, பாலா மாலை, சங்கி, சக்கரம், பச்சைக்கொடி, பவளக்கொடி, வெள்ளைக்கொடி, ஈழக்கொடி.
ம் வெள்ளை யானை. ம் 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 ஆஹா.
அது மட்டும் கிடையாது, காட்டு தீவட்டி, சங்கு, சக்கரம், தவளை, இவை மட்டுமல்ல வேட்டி, சட்டை.
ம் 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 ம்
அது மட்டும் கிடையாது, கடைசியாக என் உடன் பிறந்தது என்ன தெரியுமா?
என்னங்க?
வேட்டை நாயும் என் உடன் பிறந்தது.
வேட்டநாய்.
அப்படி முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு பிறந்து இங்கே வீர வன்னி என பெயர் பெற்றிருக்கிறது.
ம் ஆஹா.
அது மட்டும் கிடையாது, என்னுடைய குலம் என்ன?
சொல்லுங்க. என்ன?
ஜம்பு மகா குலம், வன்னிய குலம்.
வன்னியர் குலம்.
என்னுடைய சத்திரம் கோத்திரம் என்ன?
கோத்திரம். ம் ஜம்புமாரி சிவகோத்திரம்.
ஜம்பு மகா ரிஷி கோத்திரம், சிவ கோத்திரம்.